ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் Bigg Boss சீசன் 9 நிகழ்ச்சியோட 22வது நாளான இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு ப்ரோமோவில் கனி மற்றும் பார்வதி இரண்டு பேருக்குமே தரமான சண்டை வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது. ஸோ என்ன ரீசன் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்து பார்வதி கிட்ட ஒரு துணியை வந்து கொடுக்குறாங்க. அந்த ஒரு துணியை பார்வதி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கனியோட காலடியில வச்சுட்டு போயிடுறாங்க. இதை பார்த்து ஆத்திரம் அடைந்த கனி வந்து பார்த்தீங்கன்னா வாசல்ல நின்று கொண்டு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு துணியை வாங்கும்போது அந்த ஒரு துணியை கையில கொடுக்காம கீழே வச்சுட்டு போறது ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்னு கனி வந்து சொல்றாங்க. அதற்கு பார்வதி நான் பர்சனல் துணிகளை தொடமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கனி வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு துணிகளை கையில் எடுத்து தர வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால பார்வதி மற்றும் கனி இரண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கடுமையான வாக்குவாதம் நடைபெறுது. அப்போது பார்வதி என்னையே டார்கெட் பண்ணி மன்னிப்பு கேட்க சொல்றாங்க அப்படின்னு புகார் அளிக்கிறாங்க. இதற்கு கனி வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டு வாசலில் இருந்து கொண்டு நான் நியாயமான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறேன், எனக்கு மன்னிப்பு வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பார்வதியும் நானும் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வீட்டு வாசல்ல இரண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ இதோட இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இந்த ஒரு ப்ரோமோவில் பார்வதி மற்றும் இந்த இரண்டு பேரில் யாரு செய்தது தவறு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.